என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இன்று உன்னோடு பேச வேண்டி வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, நான் காத்து கொண்டும் இருக்கிறேன். எனக்காக நீ அதிக நேரம் எல்லாம் ஒதுக்க வேண்டாம். ஒரு மூன்று நிமிடம் எனக்காக நீ ஒதுக்கிவிட்டால் போதும். நான் சொல்வதை சொல்லிவிடுவேன். அதை கேட்பதும் கேட்காமல் செல்வதும் உன்னுடைய விருப்பம். என் குழந்தை, ஒவ்வொரு நாளும் இந்த சூழ்நிலைகளினால் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் நான் என்னவென்று பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒன்றை உனக்கு இந்த வாழ்க்கையில் தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நடக்கின்ற விஷயங்கள் அவரவர்களுக்கு ஒவ்வொரு பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நாம் எதை நோக்கி செல்கிறோம், இந்த வாழ்க்கையில் நாம் எதை நோக்கி பயணிக்கிறோம் என்று ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சரியானபடி புரிதலை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இத்தனை நாளும் என் பிள்ளை என்னை தேடி வந்து நீ உனக்குள் செய்கின்ற ஒவ்வொன்றிலும் நான் உனக்கான வாழ்க்கையை உனக்கு காண்பித்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த இடத்திலும் என் பிள்ளை உன்னை நான் கைவிட எண்ணியது கிடையாது. எந்த இடத்திலும் என் பிள்ளை உன்னை நான் கைவிட எண்ணியது கிடையாது. ஏன் தெரியுமா? நீ இந்த வாழ்க்கையில் அனுபவித்தது ஒவ்வொன்றையும் நான் நன்கு அறிவேன். இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்த ஒவ்வொரு விஷயங்களையும் நான் நன்கு அறிவேன். உன்னை பற்றி மற்றவர்கள் வேண்டுமானால் புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு அம்மாவாக எனக்கு உன் மனது நன்கு புரியும். நீ எதற்கெடுத்தாலும் சோர்ந்து விழுகின்ற பிள்ளை அல்ல. எதற்கெடுத்தாலும் உடைந்து போகின்ற குழந்தை அல்ல. ஆனால் இப்பொழுது நீ மனமுடைந்து காணப்படுகிறாய் என்றால் இதற்குள் இருக்கின்ற ஆழமான விஷயத்தை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நீ சந்தித்த எந்த விஷயம் உன் வாழ்க்கையை மாற்றியது என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் குழந்தையே, மனதால் நின்று நீ எந்த இடத்திலும் உன்னை சந்திக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள நினைக்கும் பொழுதெல்லாம் அத்தனையிலும் உனக்கு ஆசைப்படுகின்ற விஷயங்கள் எல்லாம் கிடைக்கவில்லை. என் பிள்ளையே, நாம் ஆசைப்பட்டால் நம் தெய்வம் நமக்கு கொடுக்கும் என்று நீ எண்ணி இருந்தாய். ஆனால் அதை உனக்கு நான் கொடுக்கவில்லை என்றவுடன் என் பிள்ளை நீ பதறிப்போனாய், கலங்கி போனாய். ஏன் வாழ்க்கையை வெறுத்தும் போனாய். இனிமேல் நமக்கு எதுவும் நடக்காது, கிடைக்காது, தெய்வங்களை வணங்குவதில் எந்த புண்ணியங்களும் இல்லை என்றும் என் குழந்தை நீ யோசிக்க தொடங்கினாய். ஆனால் உனக்கு நான் சொல்ல வந்த விஷயம் நிச்சயமாக புரியும்.
உன் தாயானவள் உன் மீது கொண்ட அன்பினாலும் உன் மீது கொண்ட நம்பிக்கையினாலும் எப்பொழுதும் நீ விரும்புகின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கவில்லையே என்று சொல்லி நீ கலங்குவதை எல்லாம் நிறுத்திவிடு. இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ளும் பொழுது அவை ஒவ்வொன்றிலும் உனக்கான மகிழ்ச்சி நிலையாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த வாழ்க்கை நமக்கு எந்த விஷயத்தை கொடுப்பதாக இருந்தாலும் அந்த விஷயத்தை நாம் நிரந்தரமாக்க இந்த வாழ்க்கையில் பல முயற்சிகளை செய்வோம் அல்லவா? அந்த முயற்சியைத்தான் தெய்வம் செய்து தோற்று உன் வாழ்க்கையில் அதை கிடைக்க விடாமல் செய்துவிட்டது. இதை நீ எப்பொழுதும் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை எப்பொழுதும் என் குழந்தை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உனக்கென்ற ஒரு வாழ்க்கையை நான் கொடுக்க துணியும் பொழுது அந்த இடத்தில் நின்று இந்த வாழ்க்கையை என் குழந்தை நீ நிம்மதியாக பெற்றுக்கொண்டு அந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு அடிகளிலும் நீ சரியாக பயணம் செய்ய நினைக்க வேண்டும் அல்லவா? இத்தனை காலமும் உனக்காக நான் வந்திருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு என்ன கிடைத்தது ஏது கிடைத்தது என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். என் பிள்ளையே, எத்தையோ விஷயங்கள் எத்தனையோ விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்ல துணிந்து நின்றது. ஆனால் அப்படி ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் கொடுக்காமல் உனக்கான நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் நான் கொடுத்திருக்கிறேன். உன்னை நான் எப்பொழுதும் தவறான பாதைக்கு சென்று விடாமல் நல்ல பாதையில் அழைத்து வந்திருக்கின்றேன். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ சற்று யோசிக்க வேண்டிய நேரம். எப்பொழுதுமே சரியான எண்ணம் கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உணரும் பொழுது இந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததை எல்லாம் என்னவென்று நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் அல்லவா? கலங்காமல் நாம் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ளும் பொழுது அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே என் பிள்ளை தைரியமாக இருக்க வேண்டும். எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்தாலும் சட்டென்று என் குழந்தை மனமுடைந்து விடக்கூடாது. சட்டென்று என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எந்த இடத்திலும் நீ மனது பதற்றமடையக்கூடாது. உனக்கென நான் என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறேனோ அது மட்டுமே உனக்கு நிரந்தரமானது என்பதனை நீ புரிந்து கொள். உனக்காக நான் எதையெல்லாம் கொண்டு வந்து தருகிறேனோ அது மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதியானது என்பதனை நீ தெரிந்து நடந்து கொள்.
இனி என்ன நடந்தது என்றாலும் இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கு தருவதை நீ உறுதி செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களிலும் உன்னை மேன்மைப்படுத்துவதை நீ புரிந்து கொள்வாய். மேலும் மேலும் உனக்கு நல்ல விஷயங்களை கொடுப்பதை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, தயங்காமல் நீ செய்கின்ற செயல்களுக்கு மட்டும்தான் சரியான முடிவு கிடைக்கும். தயங்கி தயங்கி நீ ஒரு விஷயத்தை செய்தாயானால், தயக்கம் கொண்டு ஒரு விஷயத்தை என் பிள்ளை நீ செய்ய நினைப்பாயானால் நிச்சயமாக அது உனக்கு எந்த வகையிலும் நன்மைகளை கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள். அது எந்த வகையிலும் உனக்குள் நல்மாற்றங்களை கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையில் நாம் தேடுகின்ற வெற்றியை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை என் பிள்ளை நீ மகிழ்ச்சியோடு பெற வேண்டிய தருணம். ஆரம்ப காலகட்டம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த இந்த சந்தோஷங்கள் அல்லது ஆரம்பத்தில் கிடைத்த கஷ்டங்கள் என்று எல்லாமும் இப்பொழுது மாறி இருக்கிறது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா? சிலரிடம் கேட்டுப்பார், சொல்வார்கள், முன்பெல்லாம் உணவுக்கே வழியில்லாமல் கஷ்டப்பட்டிருந்தோம் என்று. ஆனால் இப்பொழுது நிம்மதியாக மூன்று வேளை சாப்பாடும் கிடைக்கிறது. அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் பல மாற்றங்கள் இவர்களுக்கு வந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு முன்னேற்றம் நடக்கிறது என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனதார நாம் எதை பற்றி எல்லாம் சிந்திக்கிறோமோ அது எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் நமக்கான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நாம் உணர வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிட்டு பின் கலங்கி தவிப்பதில் என்ன அர்த்தம் இருக்கின்றது? எந்த இடத்திலும் நம் வாழ்க்கை நமக்கு தருகின்ற உண்மைகளை விட்டுவிட்டு பின் வருந்துவதனால் எந்த லாபமும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் என் பிள்ளை தவித்த தவிப்பு நான் அறிந்து கொண்ட பிறகு இனியும் உன்னை இதிலிருந்து மீட்டெடுக்கவில்லை என்றால் நான் உன் அம்மா என்று சொல்லி எந்த பலனும் இல்லை. அம்மா வாய் பேச்சுக்குத்தான் சொல்கின்றாள், ஆனால் உண்மையில் நமக்கு எதையும் செய்யவில்லை என்று என் குழந்தை நீ நினைக்கிறாயா? இனிமேல் காண்பாய். இத்தனை காலமும் உனக்குரிய சோதனை காலம். இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற அத்தனை உண்மைகளையும் மறைத்து உனக்கு துன்பங்கள் கிடைத்த காலம். இனி இவை எல்லாமுமே நீங்கி இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய அதிசயத்தை கொடுக்க வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் நேரமும் நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டு, எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் தொடர்வேன் என்பதனை புரிந்து கொண்டு, எந்த இடத்திலும் உன் வாழ்க்கையை மட்டும் நீ விட்டுவிடாது. உனக்கான மகிழ்ச்சியை கொண்டு நீ சரியாக முன்னேறத் தொடங்கு. நீ எதிர்பார்த்தது எல்லாமுமே உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் பிள்ளையே, உன்னுடைய தயக்கம், உன்னுடைய பயம் இன்னொருவருக்கு பலம் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய இந்த மனநிலையை தனக்கு சாதகமாக்க நினைக்க பலரும் முயற்சி செய்கிறார்கள் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எவ்வளவோ விஷயங்கள் நடந்தது என்றாலும் அந்த இடத்தில் நின்று முழுமையான வெற்றிக்கு நீ எப்பொழுதும் உன்னை தயார்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். முழுமையான மாற்றங்களுக்கு எப்பொழுதும் என் பிள்ளை நீ தெளிவோடு நின்று கொண்டிருக்க வேண்டும். உன்னை தேடிய சந்தோஷங்களை நீ நிறைவோடு பெற்றுக்கொள்ளும் தருணம் உனக்கு எல்லாமும் சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாக நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். கலங்காமல் நின்று நீ எதையும் உணர வேண்டிய மாற்றங்கள் எல்லாமும் உன்னை நல்லதொரு திருப்பத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய விஷயங்கள் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். சரியில்லை என்று நாம் சொல்வதை விட நமக்கு சரிப்பட்டு வரவில்லை என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக எங்கோ நம் பக்கம் இருக்கின்ற தவறு நமக்கு தெரிய வந்துவிடும். நாம் நம்மை திருத்திக் கொள்ள முயற்சி செய்வோம். நம்முடைய சூழ்நிலைகள் நமக்கு தருவதையெல்லாம் நாம் சரி செய்து கொள்ள முன்னே வந்து நிற்போம். இனிமேலும் இது போன்ற விஷயங்களை என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இனிமேலும் இது போன்ற சந்தர்ப்பங்களை என் பிள்ளை நினைத்து வருத்தப்படாதே. உனக்கென்று என்னவெல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அதுவெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை மறந்து விடாதே. அதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவாக உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையிலும் இருந்து நீ பெறக்கூடிய மாற்றங்களை சரியாக பெற்றுக்கொண்டாயானால் இனி வரக்கூடிய நேரங்கள், இனி வரக்கூடிய அத்தனை சந்தர்ப்பங்களும் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். கலங்காமல் நின்று கொண்டிருக்கும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை அத்தனை அதிர்ஷ்டத்தையும் நிச்சயமாக கொடுக்கும் காலம் வந்துவிட்டது. நீ இழந்தது ஒவ்வொன்றும் உன் வசமாக கிடைக்கும்.
நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக நிறைவாக தேடி வரும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை காலமும் நீ கண்ணீர் சிந்தியதை வேடிக்கை தானே பார்த்தார்கள். இப்பொழுது மட்டும் என்ன இவர்கள் உன்னை தேடி வந்து பேசுகிறார்கள்? இதற்கெல்லாம் சற்று உன்னுடைய சிந்தனைகள் தெளிவாக இருக்க வேண்டும். எல்லோரிடமும் ஏமாந்து விடாதே. இதுவரையிலும் நீ ஏமாந்தது எல்லாம் போதும். இத்தனை நாளும் உன்னை இவர்கள் ஏமாற்றியது எல்லாம் போதும். இனிமேலாவது உனக்கு நடப்பதை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொள். இனிமேலாவது உனக்கு கிடைக்கக்கூடியதை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள். மேலும் மேலும் உனக்கு வேண்டிய விஷயங்களை இந்த வாழ்க்கை தருகின்ற பொழுது நீ மிகுந்த மன நிறைவோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொண்டு வாழ ஆரம்பித்து விடுவாய். உனக்கு கிடைப்பதை எல்லாம் என்றும் என்றென்றும் என் பிள்ளை நீ தெளிவாக உணரத் தொடங்கி விடுவாய். கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் நிரந்தரம் என்று நீ யோசித்தது போதும். எதுவுமே நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் உனக்கு வந்த கஷ்டங்கள் மட்டும் நிரந்தரமாக இருக்குமா? உனக்கு வந்த சோதனைகள் மட்டும் நிரந்தரமாக இருக்குமா? இனி எல்லாவற்றிலும் இருந்து என் குழந்தை நீ மீண்டு வந்து விடுவாய். எல்லா சூழ்நிலையிலிருந்தும் என் பிள்ளை நீ கடந்து வந்து விடுவாய். என்னாலும் உன் அம்மாவினுடைய அன்பு உன்னை நிலைத்திருக்க வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாயின் அன்பு உன்னை நிலையாக புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா சொன்ன சொல் உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களையும் மிக பெரிய பேரதிசயங்களையும் நிகழ்த்தி உன்னை வாழ வைக்கும் தருணம் இது. என்றுமே நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்க்கையிலும் பல விஷயங்கள் உனக்கு நடக்கக்கூடிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. தாயானவள் சொல்லக்கூடிய விஷயங்களினால் உனக்குள் ஏற்படுகின்ற எல்லாமும் உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை பெருமகிழ்ச்சிப்படுத்தி நல்வழிப்படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ நிறைவாக உணர்ந்திட வேண்டும். எல்லாமும் மாறக்கூடிய நேரம். என் வார்த்தைகளை கேட்டாவது இந்த வாழ்க்கை உனக்கு பல மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? இனி எந்த இடத்திலும் ஏங்கி தவிக்காதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற சந்தர்ப்பங்கள் உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை தொடர்ந்து வருகின்ற விஷயங்கள் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.